ஒட்டுமொத்த bigg boss ரசிகரும் எதிர்பார்த்த bigg boss season எயிட்டோட கிராண்ட் ஃபினாலே நடந்து முடிஞ்சிருக்கு. எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி முத்துக்குமரன் டைட்டில் வின் பண்ணியிருக்காரு, சௌந்தர்யா ரன்னர் அப் ஆயிருக்காங்க. ஸோ இதில் என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ bigg boss season எயிட்டை ஹோஸ்ட் பண்ண விஜய் சேதுபதிக்கு இதுதான் கடைசி சீசனாக. என்னப்பா கடைசி சீசன் சொல்கிற, ஒரு சீசன் தானப்பா ஹோஸ்ட் பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், எந்த ஒரு சீசன்லேயும் இல்லாத ஒரு புதுவிதமான ஒரு விஷயம் இந்த சீசன் எயிட்டில் நடந்திருக்கு. ஸோ ஹோஸ்ட்டுக்கு பயண வீடியோ போட்டிருக்காங்க. இதுவரை கமல் சார் ஏழு சீசன் ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு. ஏழு சீசன்லேயுமே அவருக்கு பயண வீடியோன்னு ஒன்று போட்டதே இல்லை. காரணம் என்னென்னா, அடுத்த சீசனும் அவர் தான் தொகுத்து வழங்க போகிறாரு, அவருக்கு எதுக்கு பயண வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுவரை போயிருந்திருக்காங்க. இந்த நிலமையில பார்த்தீங்கன்னா சீசன் எயிட்டை அவர் சில காரணங்களால் தொகுத்து வழங்க முடியலை. அதுக்காக தான் vijay sethupathi உள்ளே வந்தார். வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா vijay sethupathi மேலே நிறைய விமர்சனங்களும் வைக்கப்பட்டது. bigg boss team கூடயும் அவருக்கு முரண்பாடு இருந்ததாகவும் சொல்லப்படுது. அதனால் bigg boss season எயிட்டோட தான் ஹோஸ்ட் பண்ணுற இந்த ஷோவை நிறுத்திக்கிறதாகவும், புதுசாக வேறு ஹோஸ்ட்டை வச்சு பண்ணுங்க, இல்லை கமல் சாரே வச்சு பண்ணுங்கன்னு சொன்னதாகவும் ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. இதன்படி பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கு இதுதான் கடைசி பிக் பாஸ்ன்னு சொல்லிட்டு பயண வீடியோ போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் சேதுபதியோட ஹோஸ்ட் எப்படி இருந்தது? உண்மையாகவே vijay sethupathi அடுத்த சீசன் ஹோஸ்ட் பண்ணால் நல்லா இருக்குமா, இல்லை பழையபடி கமல் சார் ஹோஸ்ட் பண்ணால் நல்லா இருக்குமா? அதை பற்றின கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.